மாணவர்களின் நிகழ்வுகள் இந்த மேடையை அலங்கரிக்கின்ற ஒரு புறத்திலே புத்தளம் தேடல் மீடியா யூடியூப் தளத்தினுடைய அனுசரணையின் பேரில் இந்த பிரசன்னமாக இருக்கின்ற அக்குருணை மண் ஈன்றெடுத்த ஒரு இளம் ஆளுமை பேச்சாளர், அவரை பார்ப்பதற்கு ஆசை கொண்ட மக்களாக மக்கள் புடைசூழ இந்த இடத்திலே வீற்றிருக்கின்றார்கள். அவருடைய வருகை எதிர்பார்த்தவர்களாக. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் இம்மத்தியிலே சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அக்குருணை மண் ஈன்றெடுத்த இளம் ஆளுமை பேச்சாளர் தம்பி சைஃபுல்லா அவர்களையும் அவருடைய அன்புக்குரிய பெற்றோர்களையும் எமது விழா மேடை விழா குழு மாணவர்கள் பெற்றோர்கள் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்ற தேடல் எஃப்எம் மீடியா சகோதரர் ஹம்தி அவர்களுக்கும் தேடல் எஃப்எம் மீடியாவின் மேனேஜிங் டைரக்டர் சகோதரி நிஹா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி ஏன் வந்திருக்கிறீங்க? காரணம் என்ன? உங்களுடைய பிள்ளைகளுடைய திறமைகள் இனம் காண்றதுக்கு, அப்படித்தானே? ஓவா இல்லையா? Right, okay. அப்ப உங்களுடைய பிள்ளைகளை ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஒரு சமூகமாக மாத்துறது பெற்றோர்கள் ஆசிரியர்களாகிய உங்களுடைய கடமை. ஒரு காட்டுல ஒரு துறவி இருந்தார். அந்த துறவி கூடவே பல வருடங்களாக ஒரு குரங்கும் வாழ்ந்து வந்துச்சு. இந்த குரங்கு தனக்கு முடியுமான எல்லா உதவிகளையும் இந்த துறவிக்கு செஞ்சு கொடுத்துச்சு. ஒரு நாள் இந்த துறவி இந்த காட்டை விட்டு இன்னும் ஒரு காட்டுக்கு போக வேண்டிய அவசியம் வந்துச்சு. அந்த நேரம் இந்த துறவி நினைக்கிறாரு, இந்த குரங்கு என்னுடைய பல வருடங்களாக இருந்து எனக்கு நிறைய உதவிகளை செஞ்சு தந்துச்சு, அதுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு துறவி குரங்கு கிட்ட கேட்கிறார், குரங்கி உனக்கு என்ன வரம் வேணும்? இதை கேட்ட குரங்கு அங்கேயும் இங்கேயும் பாக்குது, என்ன வரம் கேட்கிறதுன்னு சொல்லி. அந்த நேரம் இந்த குரங்கு ஒரு அழகான மான் துள்ளி குதிச்சு ஓடுறத கண்டுச்சு. இப்ப அந்த குரங்குக்கு அந்த மானா மாறணும்னு ஆசை. துறவி கிட்ட சொல்லிச்சு, துறவியே இன்னொரு அழகான மானாக மாத்துங்க. துறவி அப்படியே ஆகட்டும் அப்படின்றார். இப்ப அந்த குரங்கு ஒரு அழகான மானா மாறுச்சு. இப்ப இந்த மான் ஒரே சந்தோஷம் இந்த மானுக்கு, துள்ளி குதிச்சு ஓடுது. இந்த மான் ஒரு பசுமையான புல்வெளிக்கு போச்சு. அங்க இருக்கிற பசுமையான புட்களை மேய்ஞ்சி கொண்டிருக்கிற நேரம் திடீர்னு அந்த காட்டுல ஒரு பரபரப்பு, எல்லா விலங்குகளும் பயந்து ஓடி ஒளியுது. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மான் திரும்பி பாக்குது. ஒரு சிங்கம் இந்த மானை துரத்தி கொண்டு வருது. இத பார்த்த மான் பதறி அடிச்சுட்டு துறவி கிட்ட ஓடுது. துறவி கிட்ட போய் சொல்லுது, துறவியே, எனக்கு இந்த காட்டுல ஒரு மானாக வாழ பயமா இருக்குது, என்ன அந்த சிங்கமாக மாத்துங்க. துறவி அப்படியே ஆகட்டும் அப்படின்றார். இப்ப இந்த மான் ஒரு சிங்கமாக மாறுச்சு. இப்ப இந்த சிங்கம் காட்டுல சுதந்திரமாக சுத்தி தெரியுது. இந்த சிங்கம் வேட்டைக்கு போற நேரம் ஒரு வித்தியாசமான உணர்வு. இந்த சிங்கம் திரும்பி பார்க்குது, ஒரு ராஜா தன்னுடைய கையில ஈட்டிய வச்சு கொண்டு இந்த சிங்கத்தை குறி பார்த்து கொண்டிருக்கிறார். இத பார்த்த சிங்கம் பதறி அடிச்சுட்டு திரும்பவும் துறவி கிட்ட ஓடுது. துறவி கிட்ட போய் சொல்லுது, துறவியே, இன்னொரு ராஜா கொல்ல பார்த்தான், என்ன அந்த ராஜாவாக மாத்துங்க. இதை கேட்ட துறவி இந்த சிங்கத்தை குரங்காகவே மாத்திட்டார். இதை பார்த்த குரங்கு மிச்சம் கவலை அடைஞ்சிச்சு. துறவி கிட்ட கேட்டுச்சு, துறவியே, எதுக்காக வேண்டி என்ன திரும்பவும் ஒரு குரங்காக மாத்தினீங்க, நான் ஏதாவது தவறு செஞ்சேனா? இதை கேட்ட அந்த துறவி சொல்றார், எனக்கு உன்னுடைய உருவத்தை தான் மாத்தேலும், உன்னுடைய உள்ளத்தை என்னால மாத்த இயலாது. நீ என்னதான் உருவத்தில் ஒரு சிங்கமாக இருந்தாலும் உள்ளத்துல நீ ஒரு குரங்கு தான், உன்னுடைய உள்ளத்துக்கேற்ற உருவம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு துறவி அந்த காட்டிலிருந்து புறப்படுறார். இதே போலத்தான் நாங்க உருவத்துல யாரா எதுவா வேண்டாலும் இருக்கலாம், ஆனா எங்களுடைய உள்ளத்துல நாங்க யாரா இருக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஒரு மனிதனுடைய வெற்றியோ தோல்வியோ காரணம் அவனுடைய உள்ளம் தான். எவன் தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்துறானோ அவன் வெற்றி அடைகிறான். எவன் தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தலையோ அவன் தோல்வி அடைகிறான். ஒரு காலத்துல ஒரு சிற்ப கலையிலேயே வல்லவர். இதனாலேயே நிறைய ஊர்கள்ல இருந்து மக்கள் இவருடைய சிற்பங்களை சிலைகளை வாங்கி கொண்டு போவாங்க. இந்த சிற்பிக்கு ஒரு மகன் இருந்தான். அவனும் சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய தந்தை சிற்பங்களை செதுக்கிறத பார்த்து வளர்ந்ததாலேயோ என்னவோ இந்த சிறுவண்ட உள்ளத்திலையும் சிற்பக்கலை மீது ஒரு பெரிய ஆர்வம் இருந்துச்சு. அவனும் தன்னுடைய 10வது வயதிலேயே சிலைகளை செதுக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு சிலையை செதுக்கி முடிச்சதும் ஆர்வமா தன்னுடைய தந்தை கிட்ட போவான். தந்தை கிட்ட அந்த சிலையை காட்டி, தந்தையே, இந்த சிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பான். அவரும் தன்னுடைய மகனை பாராட்டி ஊக்கமளிப்பார்.
இப்படியே காலங்கள் கடந்து போகுது. இந்த சிறுவன் ஒரு இளைஞனாக வளர்றான். இப்ப முன்னாடி மாதிரி எல்லாம் தந்தை தன்னுடைய மகனை பாராட்டுறதெல்லாம் இல்லை. ஒரு 10 நொடிகள் தன்னுடைய மகன் செதுக்கின சிலையை பார்த்துட்டு 10 குறைய சொல்றார். இதனாலேயே இந்த இளைஞன் தன்னுடைய சிலையை சிறப்பா செய்யணும்னு சொல்ற முயற்சியில ஈடுபடுறான். இதே காலகட்டத்துல சிலைகளை வாங்க வரவங்க அந்த சிற்பி கிட்ட சொல்றாங்க, உங்களுடைய மகன் நல்லா சிலைகளை செதுக்கிறான், இனி அவனையே சிலைகளை செதுக்க சொல்லுங்க. இது எல்லாத்தையும் இந்த இளைஞன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அதே நேரத்துல தந்தை செய்த சிற்பங்களை விட மகன் செய்த சிற்பம் தான் அதிகமான விலைக்கு வித்துப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் நினைச்சு இந்த இளைஞன் தனக்குள்ளேயே பெருமைப்பட்டுக்கிறான். ஒரு நாள் இந்த இளைஞன் ஒரு சிலை செதுக்கிற வேலையில ஈடுபடுறான். அந்த சிலையில எந்த ஒரு குறையுமே தந்தை சொல்லிடப்படாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து உன்னிப்பாக பல மாதங்களாக அந்த சிலையை செய்யறான். செஞ்சு முடிச்சதுக்கு பின்னால தன்னுடைய தந்தை கிட்ட அந்த சிலையை காட்டி, தந்தையே இந்த சிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பான். இப்ப முன்னாடி மாதிரி எல்லாம் தந்தைக்கு 10 நொடியில அந்த சிலையில உள்ள குறைகளை கண்டுபிடிக்க முடியல. ஒரு 10 நிமிஷம் அந்த சிலையை உன்னிப்பாக அவதானிக்கிறார். அவதானிச்சுட்டு சொல்றாரு, இந்த சிலை நல்லா தான் இருக்குது, ஆனா உனக்கு இந்த இடத்துல இது இப்படி செஞ்சிருக்கலாமே, அந்த இடத்துல இது இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் குறை கூற ஆரம்பிக்கிறார். இதை கேட்ட அந்த இளைஞனுக்கு ஒரே கோபம். தன்னுடைய தந்தை கிட்ட கேட்டான், இந்த சிலையில எந்த ஒரு குறையுமே இல்ல, அப்ப கூட நீங்க என்ன பாராட்டுறீங்க இல்ல, சிலைகளை வாங்க வரவங்க கூட என்னுடைய சிலைகள் வந்து சிறப்பா இருக்குதுன்னு தான் சொல்றாங்க, ஏன் உங்களுடைய சிலைகளை விட என்னுடைய சிலை தான் அதிகமான விலைக்கு வித்துப்படுது அப்படின்னு சொன்னா என்னுடைய சிலைகள் சிறப்பா இருக்குதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி தந்தைக்கும் மகனுக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் உருவாயிச்சு. அந்த வாக்குவாதம் பெருசாகி ஒரு சண்டையாக மாறுது. அந்த சண்டைக்கு பிறகு தந்தையும் மகனும் பல மாதங்களாக பேசிக்கிறதே இல்லை. இந்த சண்டைக்கு பிறகு இந்த இளைஞன் சந்தோஷமாகத்தான் இருந்தான். ஆனாலும் அவனுக்கு ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டிருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அவனால முன்னாடி மாதிரி வித்தியாசமான புதுமையான சிலைகளை செதுக்க முடியல. தன்னுடைய தந்தையோட பேசாததுனால தான் எனக்கு இப்படி சிலைகளை செதுக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளைஞன் தன்னுடைய தந்தை கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறான். மன்னிப்பு கேட்டுட்டு தந்தை கிட்ட மனம் கலங்கி கேட்கிறான், தந்தையே ஏன் நீங்க என்ன எப்பயுமே பாராட்டுறீங்க இல்ல, எப்ப பார்த்தாலும் குறை கூறிக்கொண்டே இருக்கிறீங்க, நான் சிலை செதுக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அதை கேட்ட அந்த தந்தை சிரிச்சு கொண்டு சொன்னாரு, இல்ல மகனே, நானும் என்னுடைய சின்ன வயசுல இதே தவறத்தான் செஞ்சேன். என்னுடைய வேலையில நான் திருப்தி அடைஞ்சிட்டேன், அதனால தான் நான் இருக்கிற இடத்திலேயே தேங்கி கிடக்கிறேன். அதே போல நீயும் இருக்க கூடாது.
இதை கேட்ட அந்த இளைஞன் அப்பத்தான் உணர்றான், தன்னுடைய தந்தை சிற்பங்களோடு சேர்த்து தன்னையும் செதுக்கி கொண்டு வந்திருக்கிறது. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது, ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் வீழ விடாது. நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று எல்லாரிடமும் பழகுங்கள். நல்லவர்களிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள், கெட்டவர்களிடம் எப்படி இருக்கக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதிப்பதிலும் ஆடம்பர வாழ்க்கையிலும் இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதே நிம்மதியான வாழ்க்கை. மனம் சோர்வடையும் பொழுது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். வார்த்தைகளாலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள். நடந்து முடிந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்பதை யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். இந்த வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் மார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
நன்றி. இத்தருணத்திலே உறங்கிக் கொண்டிருந்த எங்கள் அனைவருடைய இதயங்களையும் தட்டி எழுப்பி நல்ல பல சம்பவங்களை எடுத்துரைத்து அதனுடைய வாழ்வியல் பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து இளம் வயதிலே இப்படிப்பட்ட விடயங்களை உள்ளத்திலே பதிய வைத்து அதை தன்னுடைய உள்ளத்தில் மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் பிறருடைய உள்ளமென்கிற இல்லத்திலும் பதிய வைப்பதற்காக வேண்டி பல இடங்களுக்கு சென்று தன்னுடைய அழகிய பேச்சுக்களையும் கருத்துக்களையும் வழிகாட்டல்களையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அக்குரணை மண்ணுக்கு சொந்தமான ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷம் தம்பி சைஃபுல்லா அவர்களுக்கு மன நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இவ்வாறான ஒரு ஆத்மாத்மான உரையை நிகழ்த்திய அவருக்கான கரகோஷங்கள் உங்களிடம் கிடைக்கவில்லை. எமது தேசத்திற்கு வந்திருக்கிறார்கள், எமது ஊருக்கு வந்திருக்கிறார்கள், எமது பாலர் பாடசாலை மேடையிலே உங்கள் முன்னாடி உரை நிகழ்த்திருக்கிறார். எனவே அதற்கு நாங்கள் பிரதி உபகாரமாக உங்கள் அனைவருடைய கரகோஷங்களை கொடுத்து உற்சாகப்படுத்துங்கள். அதுதான் நாங்கள் அவருக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு பிரதி உபகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. தம்பி, உங்களுடைய இந்த பயணம் வெற்றிகரமான பயணமாக வர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். எல்லோரும் சிரித்துக் கொண்டு கேட்டார்கள், ரசித்துக் கொண்டு கேட்டார்கள். உங்களுடைய வாலிபர்கள் உங்களுடைய உரையை கேட்டு நானும் இப்படி வந்திருக்கலாமே என்று பலர் யோசித்துக் கொண்டிருந்ததை நான் கண்டேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வருகை இங்கு இருக்கக்கூடிய ஏராளமான வாலிபர்களுடைய முன்வருகைக்கு காரணமாக அமையும் என்கிற விடயத்தை பகிர்ந்து கொண்டு இறைவன் நீண்ட ஆயுள் ஆரோக்கியமான வாழ்வை உங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். இங்கு அழைத்து வந்தவருடைய அன்புக்குரிய பெற்றோர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த மாணவனை, இந்த சகோதரனை நமக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்த புத்தளம் தேடல் மீடியா யூடியூப் தளத்தினுடைய மேனேஜிங் டைரக்டராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற எமது கிராமத்தினுடைய தங்கச்சி சகோதரி நுகா அவர்களை ஞாபகப்படுத்தி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
எனவே எமது ஆசிரிய பெருந்தகைகளுக்கான இந்த கௌரவமான பரிசினை வழங்கி வைப்பதற்காக வேண்டி அன்போடு அழைக்கின்றோம். தம்பி சைஃபுல்லா என்கின்ற தங்க புதையலை உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய சைஃபுல்லா என்கின்ற அந்த கதாபாத்திரத்தின் அன்புக்கினிய தாயார் அவரை அன்போடு அழைக்கின்றோம். அவரோடு இணைந்து அந்த தாயாரை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய அவருடைய தாயாரும் இந்த பிரசன்னமாக இருக்கின்றார். தம்பி சைஃபுல்லா அவருடைய உம்மம்மா அவர்களும் வருகை தந்திருக்கின்றார். அவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நீங்கள் இருவரும் ஒன்றாக கரம் கோர்த்து எமது பாலர் பாடசாலையினுடைய கௌரவ ஆசிரியர்களுக்கான பரிசுகளை வழங்கி வைக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக நுஸ்லா மின்ஹாஜுத்தீன் டீச்சர் அவர்கள் அவர்களுக்கான பரிசினை எமது சைஃபுல்லா அவருடைய தாயின் கரத்தின் மூலமாகவும் தாயாரின் தாயின் கரத்தின் மூலமாகவும் பெற்றுக் கொள்கின்றார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் நஃப்லா அவருக்குமான கௌரவமான பரிசு இந்த இடத்திலே வழங்கி வைக்கப்படுகிறது. அடுத்த பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அன்போடு அழைக்கின்றோம். இந்த இடம் வருகை தந்து மத்தியிலே சிறப்புரை ஆற்றிய அக்குரணை மண் தோண்டி எடுத்த ஒரு தங்க புதையல் அன்பு தம்பி தங்க தம்பிகளுடைய சைஃபுல்லா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். என்பது பாலர் பாடசாலையின் நிர்வாகம் ஒன்றிணைந்து வழங்குகின்ற அந்த கௌரவமான பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி. எனவே உங்கள் அனைவருடைய அன்பு கரசங்களை எதிர்பார்க்கிறோம். இந்த மண்ணிற்கு வந்து ஒரு அருமையான பேச்சினை பேசிய தம்பி சைஃபுல்லா அவரை கௌரவித்து எமது கிராமம் அவருக்கான ஒரு பொன்னான பரிசினை வழங்கி வைக்கிறது. இந்த கௌரவமான பரிசினை எமது ஊரார் முன்னிலே மிகச் சிறப்பாக புன்னகை பொறுத்த முகத்தோடு என்னுடைய அன்பு தம்பி சின்ன தம்பி இந்த பரிசினை பெற்றுக் கொள்கிறார். வாழ்த்துக்கள். இவருடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும். நாடு தேசம் போட்டுகின்ற சிறந்த ஒரு வரவாளராக வர வேண்டும். அதே போல் அவர்கள் பெற்றோர்கள் எந்த கனவை கண்டார்களோ அந்த கனவிலே கால் பதித்து பயணிப்பதற்குரிய ஒரு சிறந்த பிள்ளையாக இவர் வர வேண்டும் என்று நாங்கள் அவர்களை வாழ்த்துகிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. எமது மண் உங்களை போட்டுகிறது. வாழ்த்து.